யார் சப்போர்ட் பண்ணுறா? இவ்வளவு அடியிலையும் ஒவ்வொரு தடவையும் உங்களை காப்பாற்றிட்டு வர்றது முருகன் தான். இந்த லக்னத்திலே கேது உட்கார்ந்து இருக்கிறதுக்கான என்ன பலனு? அறிவு, ஆற்றல், திறமை, இறை சக்தி, அனுகூலம், தெய்வ அனுகூலம். வேலையை விட்டு வேலை மாறிக்கிட்டே இருக்கீங்க, டைவர்ஷன் ஆகிட்டே இருக்கு, என்ன தொழில் பண்ணணுன்னே தெரியல, குழப்பம்.
ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா எனும் ஓதுவோர் முன். கந்தா கடம்பா கார்த்திகேயா. அதாவது பொதுவாகவே வந்து இன்றைக்கி பதிவு பண்ண போகிற வீடியோ ஃபுட்டேஜ் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுடைய ஜாதக அமைப்பு படியும் கோச்சார அமைப்பு படியும் நமக்கு எப்படி நடக்க போகுது, இதை பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஸ்வீட்டாக பேச போகிறோம். இதில் நிறைய பேர் வீடியோ பதிவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு நல்லது நடந்துடும், உங்களுக்கு கெடுதல் நடந்துடும், உங்களுக்கு அது ஆயிரும், இப்படி ஆயிரும், அப்படி ஆயிரும்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்னதான் கோச்சாரம் வந்து வேலை செஞ்சாலும் அது முப்பது சதவீதம் தான் வேலை செய்யும். ஆக்சுவல் ஜாதகம் தான், தசாபுத்தி மட்டும்தான். நீங்கள் என்ன ஸ்டோன் யூஸ் பண்ணுறீங்க, என்ன ஹோமம் வளர்த்துருக்கீங்க, என்ன எனர்ஜி கொடுத்துருக்கீங்கிறத பொறுத்து தான் ஜாதக அமைப்பு வேலை செய்யுமே தவிர பலன் சொல்ல போகிற பதிவு முப்பது சதவீதம் தான். அதுக்குத்தான் நம்மளோட யூடியூப் சேனலை நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்க. மற்றவங்கள சொல்கிற மாதிரிலாம் விலாசமாக நம்ம எல்லாத்தையும் சொல்கிற மாதிரிலாம் பலன் உங்களுக்கு நடக்காது. அப்போ தெளிவாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டீங்களா? கோச்சாரன்றது முப்பது சதவீதம் தான் வேலை செய்ய போகுது. அப்போ இந்த தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் எப்போவுமே Jothida Nanban எப்போவுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்.
அப்போ இன்றைக்கி நம்ம என்ன ராசி மற்றும் லக்னத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த தடவையாவது நம்ம ஓரளவுக்கு ஜெயிச்சிடலாமான்னு இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்கார அன்பர்களுக்கு, இந்த சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்கார அன்பர்களுக்கு இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு? கடந்த அஞ்சு வருஷமாகவே ரொம்ப நான் நேர்மையாக இருந்திருந்து எதுவுமே சாதிக்க முடியலன்னு என்கிட்டே பல பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க. நேர்மையாக இருங்கன்றதை நம்ம எதில் சொல்லியிருக்கோம்? உங்கள் குடும்பத்துக்கு நேர்மையாக இருங்க, உறவு கட்ட நேர்மையாக இருங்க, உங்களை நம்பி இருக்கவங்கள்ட்ட நேர்மையாக இருங்கன்னு சொல்லியிருக்குமே தவிர, ஏமாத்துறவங்கிட்டையும் துரோகம் பண்ணுறவங்கிட்டையும் காசு பணத்தை கொடுத்து வரலைன்னு சொல்லி நான் நேர்மையாக இருந்தேன்னு திரும்ப நம்ம நம்மக்கிட்டே அந்த கேள்வி கேட்குறது வந்து அடிப்படை முட்டாள்தனம்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி தான் உங்களுக்கு வண்டி வாகனத்தில் விபத்து, அட் the same time பொருளாதார விரயம், வேலையை விட்டு வேலை மாறிக்கிட்டே இருக்கீங்க, டைவர்ஷன் ஆகிட்டே இருக்குது, என்ன தொழில் பண்ணணுன்னே தெரியல, குழப்பம், ஒரு இடத்துல நிரந்தரம் சஸ்டெயின் பண்ண முடியல, வேலை பார்க்குறவனே ஒரு ஒருத்தையும் போட்டு விட்டுறியா? ஏன்? லக்னத்தில் இருந்து கோச்சாறு அமைப்பின்படி சனி பகவான் இந்த தடவை எட்டாம் இடத்துலேருந்து உங்களுக்கு செயல்படுத்துறாரு. அப்போ எட்டாம் இடம்ன்றது திடீர் கோடீஸ்வர தன லாபம், புதையல் அங்கே தான் இருக்குது. அட் the same time இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத மனசஞ்சடங்கள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, சூசைடு அட்டம்ப்ட் வரைக்குமே எட்டுக்குரியவன் தான் காரணம். மாரகாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தேவையில்லாத வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், இதெல்லாம் சந்திச்சிங்க. ஆறாவது மாதம் வரைக்கும் இப்படித்தான் இருக்க போகுது, வேற வழியே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஜூலை வரைக்குமே இந்த பலன்தான். வார வாரம் சனிக்கிழமை சனி பகவானுக்கு ஓம் காகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதியத் மந்திரத்தை சொல்லிட்டு எள்ளு உருண்டை எள் எண்ணெயை வச்சு சாதம் வைக்கணும். முடிஞ்சால் மூணு தடவை தலையை சுற்றி எள் சாதம் வைக்கணும். காக்காய்க்கு சனி பகவானை சாந்திப்படுத்தணும், ஊனமுற்றோர்களுக்கு உதவி செய்யணும். இப்படி செஞ்சுட்டு வந்தால் தேவையில்லாத பொருளாதார விலையம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, விபத்து, தொழிலில் மாறிக்கிட்டே இருக்கிறது, குழப்பமான சூழல்கள் தடைபெறும். சரி, இது ஒன்று தான் மைனஸாக இருக்கா, வேற என்ன பிரச்சனையா இருக்குன்னு பார்த்தா லக்னத்திலே கேது உட்காந்துருக்காப்புல. இந்த லக்னத்திலே கேது உட்கார்ந்து இருக்கிறதுக்கான என்ன பலனு? அறிவு, ஆற்றல், திறமை, இறை சக்தி, அனுகூலம், தெய்வ அனுகூலம், இதெல்லாமே கிட்டும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் சூரியனுடைய வீட்டில் கேது உட்கார்றதுன்றது கிரகணம் மாதிரி உங்களை நீங்களே தப்பாகவே ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நம்ம சரி, நம்ம வளர மாட்டோம் போல, நம்ம தோற்று போயிடுவோம் போல, இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் சஸ்டெயின் பண்ண முடியாது போல அப்படின்னு சொல்லி டாமினேஷன் உங்களை நீங்களே நீங்கள் செல்ஃபாகவே நீங்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, நம்ம பொழைக்க முடியாது, நம்ம தோற்று போயிடுவோன்ற மாதிரி எண்ணங்களை புகுத்தி விடுவார். அது தவறு. அப்போ ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கொஞ்சம் மிட்லையாவது ஒரு ஜூன் ஜூலைக்கு அப்புறமாவது உங்களுக்கு நல்ல பலன் அமைவதற்கான வாய்ப்புகள் பரிபூரணமான முறையில் உண்டு. சாட்சி கையெழுத்து எக்காரணத்தை கொண்டும் போட்டுறாதீங்க. தேவையில்லாமல் லவ் விஷயம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போய் தலை கொடுத்து மாட்டிக்காதீங்க. சூசைடு அட்டம்ப்ட் வரைக்கும் நடக்கும். பாதகாதிபதி மாரகாதிபதி செயல்படுகிறார்கள். இது ஒரு ப்ளஸ். இந்த ப்ளஸ்ன்றது எதை சொல்ல வரோம்? என்னதான் உங்களுக்கு கெடுதல் நடக்கிற மாதிரி சூழல் வந்தாலும் குரு பகவான் உங்களை காப்பாத்துறாரு. அதை நான் கடைசியாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் ராகு பகவான் என்ன பண்றாரு? இந்த ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து செயல்படுத்துறாரு. இந்த ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கின்றதுனால காதல் விஷயங்கள், பழைய காதல் கைகூடுறது, டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு மறு திருமணம் ஏற்படுறது, ஒரு திடீர் கோடீஸ்வரர் ஒரு லாட்ரி டிக்கெட்ல ஒரு யோகா அமைகிறது, வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணா கிடைக்கிறது, பழைய வரவு செலவு கணக்கெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டேன்னு சொல்றது, அவ பேர் எது இருந்தாலும் அதை தாண்டி வரக்கூடிய ஆற்றலை ராகு பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுகிறார்கள். அப்போ காளகஸ்திரி ஒரு தடவை நீங்கள் போயிட்டு வந்துடணும். திருப்பதிக்கு போயிடக்கூடாது, மாட்டிக்கிருவீங்க, திருப்பதி உங்களுக்கு ஆகாது. காளகஸ்திரி ஒரு தடவை நிச்சயமான முறையில் நீங்கள் போயிட்டு வரணும். அதுக்கப்புறமா அந்த யார் சப்போர்ட் பண்ணுறா, இவ்வளவு அடியிலையும் ஒவ்வொரு தடவையும் உங்களை காப்பாற்றிட்டு வர்றது முருகன் தான். என்ன அப்பன் முருகனே. அப்போ அந்த முருகன் என்ன பண்ணுறாரு, பதினோராம் இடத்துல இருந்து புதனுடைய வீட்டில இருந்து பார்வை குருவோட வீட்டை செய்கிறாரு. குலதெய்வத்தின் அனுகிரகம் காசு பணம் சொத்து பேங்க் பேலன்ஸ் அந்தஸ்துக்கு பங்கம் விளைவிக்காத அளவுக்கு அப்படியே டாக்காட்டி டாக்காட்டி டாக்காட்டியே கூட்டு போறாரு.
ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அந்த இடத்துல வேணால் ஒருத்தர் நின்று காப்பாற்றிட்டு போயிடுவேன். ஸ்டேஷன் போகிற மாதிரி இருந்தால் சரியான லாயர் கிடச்சிடுவார். விபத்து ஏற்படுற மாதிரி விபத்து ஏற்பட்டால் கூட தலைக்கு வந்தது தலைப்பாயோட போன கதையை ஏதாவது ஒரு உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். யார் செய்கிறா? முருகன் செய்கிறார், குரு பகவான் செய்கிறார். வார வாரம் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு பாலபிஷேகம் பண்ணணும். அப்போ இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது இந்த பலன்? ஆறு மாதம் வரைக்குமே ஒரு பலன், ரெண்டு ரெண்டா ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. இந்த ஆறு மாதம் வரைக்குமே பெருசாக எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, தொழிலை போட்டு குழப்பாதீங்க, தேவையில்லாமல் எதுலையும் தலை கொடுக்காதீங்க. டிவோர்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க, காதலிக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. ஆறு மாதத்துக்கு அப்புறம் துணிஞ்சு செய்யுங்க, எல்லாத்துலேயுமே வெற்றி உறுதி, அதில் எந்த மாற்ற கருத்தும் கிடையாது. அது போக நீங்கள் நிறையா வேர்ல்டு வைட் நம்ம ஜெம் கன்சல்டேஷன் எல்லாம் சொல்கிறோம். ஜெயலலிதா அம்மா கூட தான் சிம்ம ராசி மகா நட்சத்திரம். அந்த அம்மா என்ன ரூபி ஸ்டோனா போட்டாங்க? தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. ராசி லக்னப்படி கற்களை அணியக்கூடாது. டிஸ்கிரிப்ஷன் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க ஜெம்மாலஜியும் செக் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன்.